பேர்டு ஒன்றும் காணல. பறவை சரணாலயத்துல பறவைகளை ஒன்றும் காணல. இல்ல சுகமா இருக்கு, சூப்பர் காற்று.
சும்மா இருக்கா? இதுதான் மரம் நட்டணும்னு சொல்லி செடியை நிறைய மூங்கில் நடணும்னு சொல்லி.
மூங்கில் யாராவது வீட்டு பக்கத்துல நடுவாங்களா?
நட மாட்டோமா?
அது செடி மூங்கில் நடுவணும். இது மாதிரி வீட்டுல
இதெல்லாம் நடணும் இங்கே மூங்கில்.
இது மாதிரி ஒண்ணும் யாரும் நட மாட்டணும் வீட்டு பக்கத்துல.
இங்க தண்ணி இருக்கா?
போட்டு
பை எங்க இருந்து? சுத்தம் பார்த்து.
என்ன இப்படி சூப்பரா இருக்குது கல். உட்காரு.
உட்காருக்குன்னு ரெடி பண்ணலாம்.
வெற்காடு எடு.
போட்டிங் போறவங்களுக்கு கூட குளிக்க லைஃப் ஜாக்கெட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காகவும் நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து என்னோட ஹஸ்பண்டோட பிறந்த நாள். அதுக்கு அடுத்தது என்னோட பிள்ளைங்களுக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் லீவ் விட்டுருக்காங்க. அதனால சரி வெளியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பியாச்சு. பாருங்க அத்தா, இங்க இது பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வயல் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி இருக்குன்னு. நெற்பயிர் நல்லா நல்லா இருக்கு. பாக்கு நெற்பயிரை பாருங்க. ஓ எப்படி சூப்பரா இருக்குல்ல அத்தா. பெனி வாடா நீயும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. நெற்பயிர் தானே இது?
ஆமா
நெற்பயிர். மக்களை இதை ஜூம்ல காட்டுடா அந்த அரிசிய. பயிர் இன்னும் விளையல. ஆமா
பால் தான் இருக்கு.
நான்
பால் தான் இருக்கு.
பறிக்க கூடாது. அப்ப நிலத்து உடையக்கார கண்டா சுட்டு போடுவேன் நம்மள.
பால் இங்க இருக்கு.
அதான் பார்க்கவே அழகா இருக்கு, கண்கொள்ளா காட்சி மாதிரி இருக்கு. எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு போகணும். என்னோட வயல்ல இறங்கி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
இது விளைய தொடங்கி
விளை எனக்கு விளைஞ்சு சூப்பரா இருக்கு. பார்த்தேன் இது கரும்பு ஜூஸ் ஒரு கப் 25 ரூபாயா?
இருந்துச்சு.
இனிப்பு இருக்கா? சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ரைஸ் போடல இல்ல.
ஐஸ் போடல.
இன்னும் இது நல்ல இனிப்பா இருக்கு இல்ல கரும்பு ஜூஸ்?
இது எல்லாம் சேர்த்து கொண்டு வா.
இதையும் கொண்டு போடா, எல்லாம் சேர்த்து கொண்டு போ. ரிவர் இருக்கா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துல வந்தாச்சு. போர்டு போட்டிருக்காங்க. இனி தூரம் நிறைய இருக்குமா என்னது இல்ல?
1-2 கிலோமீட்டர் தான்.
இன்னுமா? இந்த பக்கம் ஆறு ஓடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறு பாருங்க. ஐயோ தெரியலையே,
என்ன பெருமை.
காட்டணுமே எப்படியோ. இந்த கிராம சைடு வந்தாதான் நமக்கு வந்து அந்த இயற்கை சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஆறு, வயலு, தென்னந்தோப்பு அப்படி நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஓடுது. தெரியல மோனே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆறு ஓடுது பக்கத்துல, சூப்பரா இருக்கு. கிராம சைடு வந்தாதான் இதெல்லாம் பார்க்க முடியும். வந்தாச்சா? இப்ப நிறைய ஆளு நிக்குது ஒருத்தர். பேர்ட் செஞ்சுரி இருந்தா பேடா நானு.
அதான் அங்கே போட்டிங் போகிறதுக்கு தான் கிளியராக தெரியும். வேற ஆளு போகுது, வா வாடா.
வாமா.
இது ஒன்றும் இல்லை, பஸ் மாதிரி தான்டா.
வரவே இல்லை, நான் வரமாட்டேன்.
நீ எங்க இருப்ப இப்போ?
நான் வெளியே உட்காந்துருக்கேன்.
ஊட்டி இப்படிதான் இருக்கும். ஊட்டி அது ஸ்மெல்லாக இருக்கும், தண்ணி இல்லை.
போயிட்டு இருக்கும். ஏதோ பேச மாட்டோம்.
இது என்ன? இது ஒரு பறவைகள்லாம் இருக்கு.
விளையாட நட்டு போகும்போது பேச முடியாது.
இந்த ஒரு பறவைகள்லாம் வினி, இந்த பத்தியா இது ஒரு பறவைகள் நூத்தி பெனி கூட்டமாக இருக்குது. குரக்கடையில் குரக்கடையில் கூட்டமாக இருக்கும் பறவைகள்.
அது
எவ்வளோ கூட்டமாக இருக்கு பாரு.
ஆமா, அதான் நல்லா கூப்பிடுறேன்.
இது ஒரு பறவை பத்தியா?
ये देखो, ये वाला बर्ड देखा, ये देखो खड़ा है हाथ का नीचे इसका कलर। वो मुझे तो वो देखे चिल्लाया उसे।
ஒரு ஐஸ்லாண்டு மாதிரி, லேண்ட் மாதிரி. ஓகே.
वो देखो उसके ऊपर कैसे बैठा है।
Crocodile, crocodile. Crocodile வந்து பாறைக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கு. வாய் அடிக்குதாக அங்க பாரு.
அது இங்க வருங்க, இதை வருங்க, மீனை பிடிக்க.
வாய் வந்து திறந்து மூடுறதுதான் எங்களுக்கு சவுண்டு வருது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மூங்கில் என்ன அழகா இருக்கு. கலரை பாருங்க, பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்க.
போட்டிங் எப்படி இருந்தா? நல்லா இருந்தா?
ம், நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ணலாம் நல்லா.
இங்கே
வெளி எப்படி
ஸ்மெல்லா இருக்கு தண்ணி இல்ல.
போட்டிங் சூப்பரா இருந்தா? நான் போவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பயந்து போய் இங்க தனியா உட்காந்துட்டு இருந்தேன். ஓகே, இது நடக்க வேண்டிய இடமா?
ஆமா.
பிடிச்சு பிடிச்சு நடக்க வேண்டிய இடம் இல்ல?
ம், உனக்கு இல்லை, குழந்தைகளுக்கு.
குழந்தை எனக்கு நான் சொல்லவே இல்லையே.
ம்,
விழுந்துடக்கூடாது, பார்த்து கவனம்.
இது ஒரு கஷ்டம் தான்.
இடம் தான் பாக்குறது சூப்பரா இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க சுத்தி பார்த்தாச்சு. இனி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இனி கடையில தான் போய், கடையிலயே ஏதாவது கடையில எங்க யாவது கடையில சாப்பாடு சைவமா அசைவமா?
ஏது கடையில் என்ன? தாத்தா கடையில். சைவம்.
சைவம். சைவம் ஒண்ணு வேண்டாம், அசைவம் தான் வேணாம்.
அப்ப இங்க இருந்து ரெண்டு மூணு மீன் பிடிச்சிட்டு.
ஆமா, அசைவம் தான் வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்ட் ஆயிட்டு இனி போய் மத்தியானம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன்ல வைங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.